இருக்கட்டும்.
கல்லு சுத்துதே, பனைமரம் அதிகமா இருக்குல்ல.
பேருக்கரிய செல்வமாகிய நாடகத்தை கேட்டீர்கள். பட்டத்தில் பெற்ற பெற்றத்தை நாடுவாருக்கு ஒற்றை இடமாய் விளக்கு வேலுமலைக்கு அருகே உள்ள சிற்றூருக்கு சொந்தக்காரி நான் தாங்க. என்னாடு தொண்டை நாடு. அது மட்டுமல்ல, முல்லையும் குறிஞ்சியும் முறையிட்டு இருந்து நல்லியல் பணிந்து நடுங்கு தீரத்து பாலை என்பதில் வடுவும் கொல்லும் மங்களமாகிய பாலை முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி என்று சொல்வார்கள். இதில் குறிஞ்சி நிலைமை நிலமாகும். அது மட்டுமல்லங்க, மேற்கே பவளமலை, மேங்கல மேல்வடக்கம், அரிக்குடி நிகழக்கம், தெற்கே பினாகமா, திக்கில் 20 காதமா. ஒரு காலத்துக்கு 10 மைல், 20 காலத்துக்கு 20 பத்தா 200 மைல் சுற்றுலா வந்துட்டாலும் ஈசானி என்று சொல்லக்கூடிய மூலையில திணிய விதைச்சு நாடு தொண்டை நாடு. ஒரு சிற்றூர் நிலமா குறிஞ்சி நிலம். தட்டி பேர நம்பி தலைவன், தாய் பேரு நங்கை மகனி, எனது பேர வள்ளி. எனது பேர் வள்ளி அப்படின்னா எனக்கு எத்தனை பேர் உண்டு? ஏன்னா காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நட்டப்பு பெயர் என்று சொல்லக்கூடியது. காரண பெயர் எடுத்துக்கோங்களே, கனகவேங்கி பூங்குரத்தியாளுவாங்க.
ஒருத்தி
கருத்து பெயர் அப்படின்னா வேங்கி கரிசிவாங்க. தத்துவ பெயர் அப்படின்னா விழிமலர்வாங்க. தத்துவ இடப்பெயர் அப்படின்னா பசுங்கிளியான்வாங்க. பூர்வீக பெயர் அப்படின்னா சுந்தர வள்ளின்வாங்க. ஆக நடப்பு பெயர வள்ளி, வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது பரன், அடைந்திருப்பது பருவம். இதான் என்னை பற்றி முழு விவரம்.
ஆஹா,
அந்த உடனே அருமையான வாழ்த்து, அன்பு மலர்களை அப்படின்னு நல்ல ஒரு அருமையான வாழ்த்து கொடுத்தீங்க.
அம்மா
மற்றற்ற மகிழ்வு, முறையான பாடல். சங்கரன் போட்ட பிச்சையில வாழ்ந்துகிறதுனால பாஸ்கருடைய பாடல், கதை பாடல், சுவாமிகள் பாடல், வண்டு வெள்ளி கற்கண்டு மணி மாதே நீ வாழ்ந்திருக்கக்கூடிய நாடு சொல்கோதேன்னு இந்த முறையான பாடலை பாடுனீங்க. கதை பாடல் பாடினா தானே நம்ம போட்டிருக்க வேஷத்துக்கு புண்ணியம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதை தொட்டு ஆரம்பிச்சீங்க. மிக்க மகிழ்ச்சி. இருந்துட்டாலும் இவ்விடத்திலே கேள்விக்கரையை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்கவான்றது. வாங்க, என்ன கேட்க போறீங்க, என்ன பேச போறீங்க? ஏன்னா ஓரறிவு உள்ளது என்ன, ஈரறிவு உள்ளது, மூன்றறிவு உள்ளது, நான்கறிவு உள்ளது, ஐந்தறிவு உள்ளது, ஆறாவது அறிவு.
மரம் செடி கொடி, புழு பூச்சி, நீர்வாழ் ஜீவன், பறவையினம், விலங்குகள், மனிதர்கள், அதுதான் பகுத்தறிவு.
மனிதர்களுக்கு என்ன அறிவு? பாருங்களேன், பகுத்தறிவு, சிற்றறிவு, நுண்ணறிவு, கேளறிவு, கேளறிவு. ஏன்னா எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு பகுத்தறிவு.
இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி நடக்கணும், இப்படி நடக்கக்கூடாது, இதை சாப்பிடணும், பகுத்து பார்த்து செய்யணுமா,
இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கணக்கு இருக்குல்ல. ஆக பாருங்களேன், இந்த இடத்துல எதை பேசுறோம் தெரிந்ததை விட எதை பேசக்கூடாதுன்னு தெரிந்தவர் தான் அறிவாளி இருக்காங்க.
அதுதான் உண்மை.
அப்ப ஆறு அறிவை காட்டிலும் மனிதர்களுக்கு ஆறு அறிவு அப்படின்னா ஓர் அறிவு கூட ஏழாவது அறிவு யாருக்கு? உங்களை முனிவர்களுக்கு, உங்களை போன்ற ரிஷிகளுக்கு, சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு இருக்காங்க.
என் போன்ற முனிவர்களுக்கு, ஞானிகளுக்கு, சித்தர்களுக்கு,
ஆனா ஏழாவது அறிவை காட்டிலும் ஓர் அறிவு கூட அப்படின்னா எட்டாவது அறிவு யாருக்கு?
அதான் செல்வ விநாயகனுக்கு.
அதுதான் இங்க இருக்கக்கூடிய இறை அறிவு, இறைவனுக்கு, விநாயகர் பெருமானுக்கு இருக்காங்க
ஏன்னா பொதுவா இறைவன் கடவுளுக்கு 8 அறிவு,
சொல்லியிருக்காங்க. அறிவாளி அறிவாளி சேர்த்தா அறிவாளி, முட்டாள் சேர்ந்தா முட்டாளு முட்டாள் சேர்ந்தா ஒரே பாதை இருக்காங்க.
3 வழி, 2 வழி, ஒரு வழிதான்.
இந்த இடத்துல அறிவாளியா இருக்கக்கூடியவர் என்ன பேச போறீங்க, என்ன கேட்க போறீங்க?
ஆமா,
ஏன்னா ஒரு கண்ணாடியுடைய தன்மை என்ன, எதையுமே பிரதிபலிக்க கூடியது.
அதான் உண்மை.
கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம சிரிச்சோம் அப்படின்னா அது நம்மளை பார்த்து சிரிக்கும். கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம அழுதுட்டோம் அப்படின்னம்னா அது நம்மளை பார்த்து அழுக மாதிரிதான் இருக்கும். ஆனா கண்ணாடி முன்னாடி நின்றுகிட்டு நம்ம முறைச்சிட்டோம் நீங்களே திருப்பிட்டு முறைக்காம போகாது. பார்த்து பக்குவமா தெளிவா கவனமா நிதானமா நல்லா பேசுங்க.
திருப்பி இல்ல அப்படியே முறைக்கணும்.
என்ன பேச போறீங்க? ஏன்னா வள்ளுவர் பிறந்தங்க அழகா சொல்லி வச்சிருக்காரு. எப்படின்னா, யாகாவா ராயினும் நாகாக காவாக்கள் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. நம்ம பேசக்கூடிய வார்த்தை கூட பாருங்களேன், தவறா கொடுத்துடக்கூடாது. இந்த நாவினி உள்ளிழுத்து பேசணும். ஒருவேளை நம்ம தவறாக கொடுத்துட்டோம் அப்படின்னா சொல் குற்றத்திற்கு ஆளாகும் இருக்காங்க. அதுக்குதான் தீரால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாது நாவினால் சுட்டபடு. நெல்ல கொட்டுன்னு அள்ளிடலாம், செல்ல கொட்டுன்னு அள்ள முடியுமா? முடியவே முடியாது. ஆக
இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க வரதற்கு.
இனிமையான சொற்கள் இருக்கும்போது கடுமையான சொற்களை ஏன் பேசணும்
சொல்லுக சொல் பெரிதோ சொல் அச்சொல்லை வெல்லும் சொல்லி இன்மை அறியும்.
அப்படின்னு சொல்லி. ஏன்னா பசி திரு தனித்திரு விழித்திரு பானா தானா வீணான்ருக்காங்க. பன்னிமண் ஒண்ணு வந்தா தான் பதவி வரும்.
பதவி வரும்,
ஒரு பெண்ணுக்கு பணிவு மட்டும் போதுமா?
பதவி வரும்போது துணிவும் வர வேண்டும்.
அந்த துணி மாற்றம் என்கிட்ட எப்பொழுதுமே அதிகமாவே இருக்கும்.
நல்லா இருக்கணும்.
வாங்க சாமி பேசுங்க, என்ன கேட்க போறீங்க, என்ன பேச போறீங்க, நீங்க எங்க இருந்து வாரீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
நீங்க துணிவா இருக்கணும்னு சொல்லும் போது எனக்கு மன சந்தோஷமா இருக்கு.
சரிங்க,
ஏன்னா துணிச்சல் மிக்கவர்கள் சந்தித்தா தான் சந்திப்பவனுக்கும் அந்த வீரம் என்பது நிலைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல எவ்வளவே பெரிய அவன் வீரனா இருந்தாலும் கோழையை போய் சந்திச்சேன்னு, ஏன்னா அதுக்கு தான் சொல்லுவாங்க, குனிய குனிய கொட்டுபவனும் முட்டாள், கொட்ட கொட்ட குடிபவனும் முட்டாள்.
நல்லா கொஞ்சம் அண்ணே, இதை கொஞ்சம் கெயின் மட்டும் நல்லா ஏற்றி கெயின்
ஒருத்தன் வீரனா இருக்கான் அப்படின்றக்காக ஒருத்தன் ஐயா ஐயா அடிக்காத ஐயா அடிக்காதுன்னா அவன் மீண்டும் மீண்டும் அடிக்கிறான்னு வச்சுக்க, அவன் முட்டா பையன்.
குறைக்க பார்க்கலாம்.
அதே மாதிரி இவன் அடிக்கிறான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்த்து இல்லாம நிக்க முடியாதுன்னு வச்சுக்க, அவனும் கோழைதான்.
கேக்குது இல்ல, கெயின் மட்டும் கொஞ்சம் ஏற்றி.
அதனால இந்த இடத்துல வாதி பிரதிவாதி, என் பேச்சுக்கு நீங்க பதில் கொடுக்கணும், உங்க பேச்சுக்கு நான் பதில் கொடுக்கணும். இது வரைக்கும் பேசியிருக்கீங்க, நியாயமா இருக்கு.
கண்டிப்பாங்க. சரிங்க.
ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
மெய்ப்பொருள் காண்பது அறிவன்றிருக்காங்கல்ல.
நீங்க அறிவை பத்தி சொல்லும்போது எனக்கு மனசு சந்தோஷமா இருக்கு.
சரிங்க.
ஏன்னா அறிவாளிக்கும் அறிவாளிக்கும் மூன்று வழியும் கேட்டு சொன்னீங்கல்ல, எத்தனை அறிவியல் பலவிதம் இருக்கு, ஒண்ணும் கிடையாது.
ஆமாங்க.
அறிவு என்பது புத்தி கூர்மை விடுகிறது. அந்த புத்தியில வந்து கற்பூர புத்தி, கரி புத்தி, கதிரை புத்தி. கற்பூர புத்தி என்பது என்ன? பத்த வச்சோன்னா பக்குன்னு புரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பா
இப்ப நான் சொல்லும் போது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதே மாதிரி நீங்க சொல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன்ல.
புரியணும்ல. புரிய முத புரியக்கூடிய தன்மை வேணும்.
இதுக்கு பேர் கற்பூர புத்தி.
புரியக்கூடியதுக்கு தன்மை வேணும்,
புரியக்கூடிய தன்மையை காட்டி சொல்லக்கூடிய விதம் இருக்கு
விதமும் வேணும், தன்மையும் வேணும்.
இல்லைங்க.
நீங்க இருங்க, நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு தன்மை வேணும்.
ஒரு சரி,
நான் சொல்றேன் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கூடிய தன்மை உங்களுக்கு வேணும்.
ஒரு பள்ளிக்கூடத்துல
அப்புறம் நீங்க பேசுனதை நான் இல்லைன்னு சொல்ல, நான் பேசுனதை நீங்க இல்லைன்னு சொல்ல, அது நல்லாவா இருக்கும்?
ஒண்ணும் கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்துல 10 மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க.
சரி,
நல்லா புரிஞ்சுக்க, மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. வாத்தியார் சொல்லி இருக்கிறாரு. சொல்லிக் கொடுக்க பாடத்தை ஒரு முறையில பக்கம் பிடிச்சு சொல்ற பிள்ளைங்க இருக்கு, 10 வட்டம் சொல்லி படிக்கிற பிள்ளைங்க இருக்கு.
ஆமா,
காலம் பூரா புத்தி விடாம பிடிக்காம சொல்ற புரியாமே மக்கா இருக்கிற பிள்ளைகள் இருக்கு.
இருக்காங்கல்ல இருக்காங்கல்ல.
அது மாதிரி சொல்றது அது நீங்க கேட்கறதுக்கு அறிவு இல்ல, சொல்றது கொஞ்சம் பக்குவமாவும் சொல்லணும்.
முத ஆசிரியர் சரியா இருந்தா தானே மாணவர்கள் சரியா இருக்க முடியும்.
அதை இப்ப நான் சொல்றேன். ஏன்னா முன்னேறி போன பாதையில இப்ப நான் முன்னேறேன்.
பின்னேறி போக முடியும். ஆமா, முறையா போனா கண்டிப்பா நாங்க முறையா வரணும்.
அதான் சொல்றேன்.
ஒருவேளை நீங்க முறை தவறிட்டா அப்புறம் எப்படி பேசி போட்டாலேன்னு வருத்தப்படக்கூடாதுல்ல.
எதுக்கு நீங்க என்ன பேசி பாருங்களேன்.
இல்ல சொல்றேங்க, நீங்க பேசி பாப்போம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
என்ன அப்படியெல்லாம் பேசி புட்டாலே, நீங்க பேசி புட்டாலே பிரச்சனை தானே.
எங்க முத எங்க இருந்து வரீங்க?
அப்புறம் இந்த கை அதிகாரமே கூடாது, கேட்பது அன்பு.
எங்க இருந்து வரீங்க நீங்க முத?
நான் எப்படி கேட்டேன்?
அப்படி கிடையாது.
அதிகாரம் தொடர்பு இங்க பாரு, உன் பேச்சு எப்படி தெரியுமா?
என்னோட பேச்சு அப்படி முடிஞ்சா பேசி பாருங்க, பேசி பாருங்க முதல்ல.
இங்க பாரு,
நீர் எங்க இருந்து வரீங்க, நீர் எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டேன். கேட்ட கேள்வி பதிலு என்னங்க?
விஷயத்துக்கு வரும். பேச்சு என்பதுல வந்து துணிவு இருக்கணும்.
சரி சரி சரி
துணிவு என்பது வேற, தோரணை என்பது வேற. இப்ப ஒண்ணு இல்ல, எப்ப அந்த மாடை பத்திட்டு வாங்கப்பா.
சரி, இந்த எரும மாடை கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு நான் சொல்ல முடியும்?
டேய் மாடை பத்திட்டு வாடா. ஆமா, என்ன பண்றது? ஏன்னா அந்த பசுவுக்கு தேவை எருமை தானே.
அதாவது ஒரு புள்ள வரும், அங்க பாரு பசு போல பொம்பளை பிள்ளை எப்படி இருக்குன்னு பாரு, இங்க வர்ற அவர் எரும மாட்டாட்டம் அப்படிம்பாங்களா அந்த மாதிரி.
ஆமா, அதுதான் உண்மை. இல்லைங்க, விஷயம் என்ன உண்மை.
சரி சரி சரி
ஏன்னா அப்ப அந்த பசுவுக்கு தேவை காளை வேணும்ல, காளை இருந்தா தான் அது பிடிக்கும், பிடிக்கிறது பிடிக்கணும்ல. அப்புறம் சும்மா அப்படி போங்க.
சரி, பிடிக்கிறப்ப பிடிக்கட்டும்.
அது மாதிரி கண்டிப்பா. அப்ப ஏங்க நீங்க யாருங்க, எங்க இருந்து வரீங்க? அம்மா நான் எப்படி சொன்னேன்? வண்டி வழி கற்கட்டு மொழி மாதிரி நீ வாழ்ந்திருக்கும் நாடு அழகா பாட சொன்னீங்க.
சரி சரி,
அப்ப நான் கேட்பதை பாடுற மூலமா கேட்டாலும் நீங்க பாட்டும் பாடிட்டு தகுதியான பதில் சொன்னீங்க. அது எவ்வளவு இனிமையா இருந்துச்சு.
கண்டிப்பா
அப்ப ஏ யாருமா நீ என்ன கேட்டேன் உள்ள?
கிடையாது.
அப்புறம் யாரு நீ, எங்க இருந்து வர்றீங்க அப்படி கேட்க கூடாது. நீங்க யார் சாமி, எங்க இருந்து வர்றீங்க?
சரி சுவாமி, நீங்க யாருங்க சுவாமி?
அது பணிவு வேணும். அப்படி இல்லை, அது கெஞ்சுதல் வேற.
சுவாமி அப்படி ஒண்ணு அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது, அதுக்கு வேலையே கிடையாது, அப்படி வேலையே கிடையாதுன்ட்டு பதில் சொல்ல உள்ள போக எதுக்கு மேடைக்கு வந்திருக்கீங்க?
அப்படி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அப்படி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நீ எதுக்கு சொல்ற? எந்த இடம் யாருக்கு சொன்ன?
பேசி பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
பழைய பேசி பாப்பா. ஏதோ பேச்சோட தன்மை உனக்கு தெரியலையே, பேச்சோட தன்மை தெரியலையே உனக்கு.
பேச்ச குறைங்க பேச்ச குறை. ஆமா, ஒரு பெரிய வாத்தியாரு, பாபா ஒரு பெரிய வாத்தியாரு எங்களுக்கு வந்து ஒரு பாடம் எடுக்கிறாருங்க வந்துகிட்டு.
அப்புறம் பேசி பாப்பா. யாரு? ஏங்க மாணவி நல்ல ஒரு விஷயங்க, 1க்கு 10 தடவை கேட்டாலும் பூட்டுக்கிறவங்களா இருக்காங்க.
கொஞ்சம் பாருங்க, முத ஆசிரியர் முத ஒழுங்கா இருக்கணும்.
அதுதான் மாணவிக்கு அழகு.
ஆசிரியர் முத ஒழுங்கா இருந்தா தான் பிள்ளைங்க ஒழுங்கா இருக்க முடியும்.
இருங்க, உங்ககிட்ட நீ மாணவியா இருக்க முதல் ஒரு தகுதி வேணும்.
கொஞ்சம் பாருங்க, யாரு தகுதினா என்ன தெரியுமா?
சொல்லு, தகுதி என்பது தெரியுமா?
தகுதினா என்ன தெரியுமா? தாய் என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறிக்கோள், தீ என்றால் திட்டமிடுதல். ஆக தன்னம்பிக்கையோட குறிக்கோளோட இப்ப திட்டமிட்டு தான் இப்ப நானும் வந்திருக்கேன்.
என்ன தன்னம்பிக்கை உனக்கு?
பேசி பார்ப்போம்.
இருங்க, என்ன திட்டமிட்டு இருக்க?
ஏன்னா இருங்க, ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
உன் குறிக்கோள் என்ன சொல்லு.
நம்பிக்கையில பல விதமான நம்பிக்கை இருக்கு. ஒண்ணு அவ நம்பிக்கை, இன்னொன்னு மூட நம்பிக்கை, இன்னொன்னு தன்னம்பிக்கை, இன்னொன்னு தெய்வ நம்பிக்கை.
ஆமா, இன்னொன்னு மூட நம்பிக்கை,
இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு தெய்வ நம்பிக்கை தேவை.
இன்னொன்னு நம்பிக்கை. நாலு மொத்த நம்பிக்கை நாலு வகை.
என்ன கொட்டாய் விடாது, ஏற்கனவே அப்படி இருக்கு முன்னாடி உட்காந்துருக்கு. சரி, ஆக இந்த இடத்துல தெய்வ நம்பிக்கை வேணும்.
உங்களுக்கு அப்புறம் ரெண்டு இருக்குல்ல?
தெய்வ நம்பிக்கை, நம்மளுக்கு தன்னம்பிக்கை. எந்த இடத்துல நம்ம போற இடமெல்லாம் வெற்றி தான்.
ஆமா, யாரு வேணா?
ஆமா, இருக்கட்டும்.
இல்ல இல்ல இல்ல, வெற்றி உங்களுக்கு வரட்டுமே, யார் வேணாம்னா?
நீங்க எங்க இருந்து சரி, ஆமா,
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. வெற்றி வரட்டும், அதுக்காக சும்மா கத்திக்கிட்டு இருக்கிற பிரச்சனை வருமா? வெற்றி வருமா?
அது ஒண்ணும் அவசியம் இல்ல. இந்த வெத்து ஓட்டு வெறு ஓட்டு பேசுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏங்க விஷயம் தெரியுமா?
பேசுற விஷயம் நான் இருங்க, நாலு கருத்துக்கள் பேசினா நல்ல விஷயத்த மக்கள் மத்தியில பகிரணும்.
அதை சொல்லலையே, நீங்க கேட்கிற விதம் இருக்கு இல்லையா?
அதைத்தான் இப்ப நான் சொல்ல வரேன். என்ன கேக்குற? அதுக்காக நாங்க எப்படி கேட்கிறோம்?
யார் நீங்க, எங்க இருந்து வரீங்க?
அப்படி கிடையாது. அதுக்காக அப்படித்தான் என்னோட பேச்சு அப்படித்தான்.
அதிகாரம் அல்ல. அப்படின்னா அப்படி இல்லை.
அதுக்கெல்லாம் வேலை இல்ல. அதுக்காக உங்களுக்கு ஊழ கும்பிடு போட்டுக்கிட்டு போவோம், அவன்கிட்ட போய் பேசிக்கோங்க.
இருங்க
என்னோட பேச்சு அப்படிதான்.
இருமா, ஊழை கும்பிட இல்ல, அப்படி இல்ல.
உங்களை வா போன்னு பேசுங்கண்ணா, உங்களை போனா போனான்னு பேசுங்கண்ணா, மரியாதையோட உங்களை பேசுனா மரியாதையோட நடந்துக்கோங்க.
இப்ப போனா வாதி அப்படி இல்ல.
அப்புறம் உங்களை வந்து சுவாமி சொல்லுங்க, சுவாமி கேளுங்க சுவாமி, உங்களுக்கு நாங்க கும்பிடா போட முடியும்.
ஏன் மண்டி போடுற?
அட ஏங்க விஷயத்த சொல்லுங்க.
ஏன் மண்டி போடுற? நீ ஊழ கும்பிடுறதுக்கு பாரு.
நீங்க உட்காந்து வேணா மண்டி போடுங்க, உங்களுக்கு அது அனுபவமா இருக்கும்.
இருங்க, எனக்கு அவசியம் என்ன உனக்கு பதம் புரியல.
தேவையில்லாத பேச்சு கீதப்பிரியன், தேவையில்லாத பேச்ச பேசி நேரத்தை போக்கவே கூடாது.
இல்லைங்க, அட ஏமா பொல்லாதவட்ட குடியிருந்தா குடியிருக்க புரியாத மட்டும் குடிக்க கூடாது.
வந்த விஷயம் அது உண்மைதானே, அது உண்மைதானே.
நான் என்ன பேசுன்னு புரியுதா உனக்கு?
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன பேச புரியுதா?
ஒரு விஷயம் தெரியுமா?
எவாரு அதிகாரத்தோட சாரமாகி விட்டு எனக்கு.
பூராமே வாழ முடியலன்னா பெரிய ஆளு.
நீ என்ன என் தோடு, நீ என்ன என் முடுக்கு?
ஆமா, ஒரு மாதிரி அம்மா கொடுக்கு இங்க வந்து அவருக்கு வந்து புடிக்க தள்ள போறாரு.
இல்ல கேட்கிறேன் உனக்கு பெரிய நீ புது மாதிரி பேசிட்டு இருக்க, புடிங்க மாதிரி பேசிட்டு என்னன்று சட்டம் போட்டு செல்வாக்கு, சட்டம் போட்ட செல்வாக்கு, செல்வாக்கு சொல்வாக்கு தேவ செல்வாக்கு.
சட்டை இறங்க போடாதீங்க, சட்டை போட்டு வைங்களே உங்களை மட்டமாக்கி இடத்துல பொட்டத்தை உடச்சு முடியுமா?
நானு நிறுத்துட்டா ஒரு உப்ப தடவி உப்பு கண்ட போட்டு விடுவேன்.
பேச்ச வரையா முறிச்சு உப்ப தடவி விடுவேன். அதுக்கெல்லாம் வேற யாரு கண்ட போடுவீங்க?
ஆமா, அந்த துண்டத்தை எடுத்து உனக்கு வாயை கொடுக்க வேண்டியது.
நான் துண்டமாக்கி விடுவேன். ஒரு வாயில நான் திணிச்சு விட்டு போயிருவேம்மா.
நீ தான் துண்டை கேட்கிற ஏழை வாய் நான் அடிச்சு விட்டு அப்புறம் என்ன வந்து அப்புறம் வாயில ஆளு முகரைய பாரு.
ஆய முடியும் முதல்ல, ஆய முடியும் முதல்ல குடிச்சே முடியும். மைக் எடுத்துட்டு மண்டை திறந்து விட்டுருவேன்.
ஒரு பேசக்கூடிய தத்துவம் இல்ல, ஒரு தகுதி இல்ல, ஒரு தரம் இல்ல.
முகரை மூஞ்சி பாரு. நான் இப்ப என்ன பேசுறேன், என்ன பேசுறேன், என்ன பேசுறேன் நானு?
தரம் கட்ட நாய் உரப்பட்டவங்களை போய் மோந்து பார்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
உமக்கு ஆமா, இந்த நக்கிர நாய் தானே.
ஒரு பேச்சு நக்கரைக்கு.
இந்த நக்கிர நாய்க்கு என்ன தெரியும்? நக்கிர நாயும் கொத்துற வழி அது வேலையை தானே செய்யும்.
ஆமா, அதாங்க ஆத்துல தண்ணி ஆள மீறி போனா நாயோட கொஞ்சம் நக்கி தானே தீரணும்.
அந்த மாதிரி இருக்கு ஓ பேச்சு. அது உண்மைதானே.
அது நக்கர் நாய்க்கு செக்கன்னு தெரியுமா, இல்ல சிவன் தெரியுமா?
குக்களை பிடித்து கூண்டில் அடைத்து வைத்து மிக்கதர் மஞ்சள் பூசி மிகுமனம் செய்து வந்தாலும் அக்குளம் வேறதாமா அதுல புடுங்கு உண்டாலும் குக்களே குக்களா குழந்தை.
ஆமா
இந்த நாய்க்கு என்ன தெரியும்? இந்த அறிவேட்ட நாய்க்கு, இந்த அறிவேட்ட நாய கூட்டிட்டு போய் குளிப்பாட்டி பொட்டு வச்சு அலங்காரம் பண்ண இந்த நாய் நாய் தானே நாய்.
ஆமா, நாய்க்கு மட்டும் இல்லைங்க, நாயோட வாழ இழுத்து அதுதாங்க நாயாகப்பட்டவருடைய வாழ் இருக்குல்ல, என்னத்தை இழுத்து புடிச்சு மட்டையை வச்சு கட்டி வச்சாலும் கடைசியில் அவுத்து விட்டு பாருங்க, இப்படி வளைஞ்சுக்கிட்டு நிக்கி.
ஒரு பேச்சு பேசுற சரி, வாயை கொடுத்துட்டு வாயை கட்டிட்டு போயிடக்கூடாது.
ஏன்னா அந்த புத்தி அப்படி, நாயோட புத்தி அப்படித்தான் இருக்கு.
கீதப்பிரியன் எச்சரிக்கை கொடுக்குறேன், எச்சரிக்கை கொடுக்குறேன். அது உண்மைதான், அது உண்மைதான்.
அப்புறம் என்ன பேசுறது சரியா பேசு.
எங்க இருந்து வாரீங்க அப்படின்னா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்.
அதிக நீ வாரு
அப்படி ஒண்ணு உங்களுக்கு ஊழ கும்பிடு பண்ண அவசியமே கிடையாது, தேவையில்லை, கிடையாது.
கே உன்னை கும்பிடு போட சொல்லியே, இல்ல நீ புரியவே இல்லையே. அது ஊழ கும்பிடுறதுக்கு பேரு, கூளை கும்பிடுறதுக்கு பேரு.
அப்படி பண்ணிச்சு போட்டு ஒரு விஷயம் கேளுங்களேன், ஒரு விஷயம் கேளுங்க.
பேசுறது சரியா பேசுவோம் முதல்ல. அதுக்கு பேரு ஊளை கும்பிடல, கூளை கும்பிடு. அதே உனக்கு புரியல.
ஏ எரியா போது. ஆமா, இவருக்கு வெள்ளம். இப்ப நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நான் இப்ப நீங்க பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்களே, நான் எதை வேணாலும் கேட்பேன், பதில் சொல்ல முடியுமா?
என்ன போற கேளு.
நான் அதிகாரமா என்கிட்ட பேசக்கூடாது.
இப்படி பேசுறதா கேட்கணும். ஊரை பேரை கேட்கும் போது வாரு.
அதிகாரமா என்கிட்ட பேசினா ஒரு நொடி பொழுது போது அப்படியே கவுத்து விட்டு போயிட்டே இருப்பேன்.
நீங்க உங்க வேலையை கவுத்துறதானே, நீ கவுத்தணும், நாங்க அதை கேட்க நிக்கணும்.
ஆமா, என்ன கவுத்தணும்? ஆமா,
இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு குடையின் இருக்கு, கீழே இருக்கு.
என்ன செல்வராஜனே அதெல்லாம் கேட்க மாட்டியா?
நீ அந்த குடையினுடைய மேல்புறம் கும்பா மாதிரி இருக்கும், அதை தாங்குற குச்சி ஒண்ணு இருக்கணும். நீங்க கவுத்துவீங்க, நான் அப்படி ஏத்தி பிடிப்பேன்.
சரி சரி, உங்க குச்சி அப்படியே உடச்சு பிடிங்க நானு.
என்னம்மா நீ தான் சொல்ற கவுத்துறோம்ட்டு, அதை தாங்கிறது இதுதானுங்க.
வாங்க. சரி, இப்ப எங்க இருந்து வரீங்க சொல்லுங்க? சொல்லுங்க சாமி, எங்க இருந்து வரீங்க?
புரியாம பேசக்கூடாது.
பெரிய இலக்கணம் பத்தியா வழக்கண்ண?
ஆக ஏங்க, நான் அந்த இலக்கணம் படிச்ச விளக்கெண்ணெய் ஊத்திட்டேன். அந்த காலத்துல இலக்கணம் படிச்சேன், மின்சாரமா இருந்துச்சு கிடையாது.
ஆமா, வழக்கண்ண, அது உண்மைதானே. படிப்பாற்றல சிறந்தவனே பெரிய ஆளு. நாங்க தான் இலக்கணம்னா முதல்ல என்ன தெரியுமா?
விளக்கம் என்ன? விளக்கெண்ணெய் இருந்து வரேன்.
இலக்கணம் என்றால் பிழை இல்லாமல் எழுதுவதோ பேசுவதோ இலக்கணம் என்பார்கள்.
ஒரு ஆமா, ஒரு மொழியை எழுத்து பேசவும் தெரியும், எழுதவும் தெரியணும்.
இலக்கணம் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டது?
தெரியுமா? 5 வகை
5 வகையாக. அது என்னென்ன வகையாக பிரிக்கப்பட்டது?
எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி.
அதுதாங்க. அதாவது சொல்லுனா என்ன, யாப்புனா என்ன, எழுத்துனா என்ன அப்படின்ற ஒரு வரன்முறை இருக்கு அதுக்கு.
எழுத்து என்பது ஒரு எழுத்தை குறிப்பது, அது ஒன்று. சொல் என்பது ஆவணா என்பது ஒரு எழுத்து, அதுல இம்மை சேர்க்குவது சொல்றோம்ல, ஆம் சொல்றோம் இல்லையா?
சாமி சமாளிக்கிறீங்க நல்லா,
இதே சொல்லு. அதை மறுபடியும் என்ன சமாளி?
நல்லா சமாளிக்கிறீங்க, பரவாயில்ல.
சரி சொல்லு, சொல்லுன்னா என்ன?
நான் கேட்கிறேன், இருங்க.
சொல்லுன்னா என்னமா? இல்ல சமாளிக்க அப்பன்னா நான் என்னமோ தெரியாத மாதிரி நீ சமாளிக்க தட்டி கொடுத்து போற மாதிரி பேசுற.
எங்க இருங்க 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 இருங்க. எங்க இருந்து வரீங்க? முத எங்க இருந்து வரீங்க?
எங்க இருந்து வரீங்க சுவாமின்னு சொல்லு. இல்ல எங்க கேட்கறது இன்னமும் சொல்ல மாட்டேன்.
எங்க இருந்து வாரீங்கன்னா கேட்ட கேள்வி பதில் அப்படிலாம் சொல்ல அவசியம் இல்ல.
தரத்தோட பேசினா நான் ஆரம்பிப்பேன்.
அப்படி சொல்லவே முடியாது. அப்ப அப்படியே நிக்கட்டும், பரவாயில்ல.
அப்ப பதில் சொல்ல முடியாது.
நான் சொல்ல முடியாது, கேட்க முடியாது.
பரவாயில்ல. ஏன்னா கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் தர.
தட்டுங்க திறக்கப்படும்.
நீ ஏன் பேச மாட்டேன் அப்புறம் பேசுற?
ஏன் நீங்க பேசுற அப்புறம் நான் பேசல சேர்ந்து?
அப்படி இல்ல.
அப்படி இல்லை, அப்படி இல்ல.
ஒருத்தரை இங்க ஒரு விஷயம் நல்லா புரியுது.
நீங்க பேசும்போது அப்ப நானும் பேசிக்கிட்டு தான் வருவேன்.
இருமா, உன்னை நான் நல்லா கேட்டுக்கோ.
நான் பேசும்போது நீங்களும் பேசணும்.
நீ பேசக்கூடாதுன்னு சொல்ல, நீ தான் சொன்ன.
என்ன சரி,
அப்ப அப்படியே நிக்கட்டும்னா நீ நின்றுக்க. என்னால எதையும் சமாளிக்க முடியும் பேசி.
என்னால எதையும் சமாளிக்க முடியும், என்னால எதையும் பேச முடியும்.
அப்ப ஏன் கேட்கறது? நீ நிப்பாட்டு சொல்ற. அப்ப கேட்கற பதில் சொல்லு.
ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கேளுங்கள்.
கேட்கிற விதமா கேளு.
என்ன கேட்கிற விதமா?
அப்ப கேட்கிற நீ தான் சொன்ன. அப்ப அப்படியே நிக்கட்டும் நிக்கட்டும், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பேன். என்ன இனிமேல் தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. நான் ஈரல் 14 லோகம் போய் வரக்கூடியவன். அந்த தகுதி எனக்கு இருக்கு. நீ என்ன கேட்கணும்னா அதை கேட்கலாம். கேட்கறது தரம் இல்லைன்னா நான் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்து போக வேண்டியது. அப்படியே நிக்க நீ தானே சொன்ன. நான் முடிவு சொல்லலையே.
இரேன் 14 லோகத்து பெற்றோர் பரதேசி தானே.
ஆமா, பரம் என்றால் உலகம், தேசி என்றால் உபதேசம்.
ஆம், சரிங்க
உலகத்திற்கு உபதேசம் கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு? அவன் பரதேசி.
சரிங்க சரிங்க பரதேசி, வாங்க பரதேசி.
வாங்க, நீங்க எப்படி வேணும் சொல்லுங்க, நான் பதில் சொல்லுவேன்.
பதில் சொல்லுங்க.
ஏன்னா இது இன்னைக்கு 10 பேரோட போறதில்ல, நாளைக்கு இங்க இருந்து வலைதளத்தில் அது வெளியிலாகும்.
சரி,
அப்ப நீங்க என்ன பேசுறீங்க, அதுக்கு என்ன நான் பதில் கொடுக்கறேன், அங்க போய் சேரும்.
கொடுக்கணும்ல.
சரியா?
யாருங்க?
அப்படித்தான் இருக்கணும்.
1 2 கிடையாது, 4 பேர் உட்கார்ந்துருக்காங்க.
10 பேருக்காக பேச கிடையாது. ஆமா, பேசுவோம் கண்டிப்பா.
இந்த 4 பேர் இந்த வலைதளத்துல போய்கிட்டே இருக்கும். விஷயங்கள் பேசணும், நல்ல விஷயத்தை நல்ல கருத்துக்களை பேசணும்.
கேட்கிற விதம் ஏற்றத்தாழ்வுன்னு ஒண்ணு இருக்கு.
இங்க பாருங்க, நான் வா போன்னு பேச கிடையாது.
வார்த்தையில இருக்கணும். வார்த்தையில இல்லாத வாழ்க்கை சரியா வரும்.
கொஞ்சம் பாருங்க, வா போன்னு பேச கிடையாது. வந்த உடனே உங்களை போடா வாடான்னு பேச கிடையாது.
வா போட்டு பேசுற அவசியம் இல்லம்மா.
உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுனா அந்த மரியாதையை காப்பாத்திக்க தெரியல உங்களால.
இல்லங்க, நீங்க இங்க பாருங்க, நீங்க வந்திருக்கீங்கல்ல, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படி கேக்குறேன். யார் நீ, எதுக்கு வந்த?
யார் நீ கேட்டனா?
இல்லம்மா, நீ கேட்ட விஷயத்த நீ கேட்டது சொல்லம்மா.
யார்? அப்ப உங்களுக்கு கவனம் தெரியல.
இந்த பாரு, நான் என்ன சொல்லி புரியல உனக்கு?
நான் அப்படி கேட்கவே கிடையாது. சாமி நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டேன்.
எப்படி கேட்டீங்க?
சாமி எங்க இருந்து வரீங்க அப்படின்னு.
இந்த ஓசை எப்படியா இருந்துச்சு, அப்ப எப்படி இருந்துச்சு?
அப்புறம் அப்ப எப்படி இருந்துச்சு?
சாமி எங்க இருந்து வரீங்க அப்படின்னா,
ஏன் நான் ஏன் வேகம், ஏன் வேகம், ஏன் துணிச்சல்?
ஓ வேகத்தை காட்டக்கூடாது, அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் காட்டுவேன், எல்லா இடத்துலையும் காட்டுவேன்.
என்ன காட்டுற பாத்தியா?
ஏன் வேகம் முடிஞ்சா பேசி ஜெயிச்சு பாருங்க. என்ன நொய்ய?
நீ காட்டுற வேற இடம் எல்லாத்தையும் காட்டுவியா?
அப்ப உங்களால பேச முடியாது, உங்களால பேச முடியாது. பேசக்கூடிய விஷயத்தை பேசிதான் காட்டணும், புரியுதா?
இல்லம்மா, நீங்க தான் சொன்னீங்க அடுத்தது காட்டும் நெஞ்சம் போல் பளிங்கு போல் கடுத்தது காட்டுமுங்க.
திறமையை காட்டத்தான் வந்திருக்கான்.
நான் காட்ட வேண்டிய இடத்துல காட்டுவேன். நான்லாம் நீ எல்லாத்தையும் காட்டுற ஆள் போல தெரியுது.
ஒரு விஷயம், ஆமா, நீங்க எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அவசியம் இல்ல.
நீ தானே சொன்னப்ப எதுக்கு மூஞ்சி என்ன முகரை என்ன?
மூஞ்சி மோரெல்லாம் ஒட்டச்சே முடியுமா? தேவையில்லாத பத்தி கீதப்பிரியே, தேவையில்லாத பேசினா அடிச்சே முடியும்.
நான் அப்புறம் இப்படி ஆறு நீ மூஞ்சின்னா என்ன முகரை என்ன பதில் சொல்லு.
நான் நாடகமே இருந்தா பரவாயில்ல, அடிச்சே முடியும் பெருமா.
நீ தானே சொன்ன நான் எல்லாத்தையும் காட்டுவேன்.
எல்லாத்தையும் காட்டுறோம்.
இல்ல மூஞ்சி என்ன முகரை என்ன? நீ தான் பேசுற. நீ பேசுற அப்ப தொடிவு ஆட பேச்சு தனிவே சாரீரமும் சங்கீதமும் சரியா இருக்கணும்.
மரியாதையே இல்லை உனக்கு, உனக்கு மரியாதையே இல்லை சொல்லிட்டேன்.
எதுக்கு உனக்கு மரியாதை?
நான் வேணாம் அப்படின்னு போனோம்னா என்ன, எல்லாத்தையும் போய் காட்டிக்கிட்டு திரியுது, எல்லாத்தையும் போய் காட்டிக்கிட்டு திரியுது.
உனக்கு எதுவுமே இருக்காது. அப்புறம் ஒரே இங்க பாரு, நான் மண்டை குழந்தை அப்புறம் இதை குழந்தை நீங்க தானே சொன்னீங்க வாங்க கொடுத்தாதான் எனக்கு நல்லது.
மண்டெல்லாம் திறந்து விட முடியாது, வேற ஆள்கிட்ட வச்சுக்கோமா. என்ன வச்சுக்க, உனக்கு அவ்வளவு மரியாதை சொல்லிட்டேன்.
ஆளு ஆளு
ஏன் ஆளை பார்க்க வேற எதை பார்க்க போற?
போய் பேசிட்டு இருக்காப்ல.
நீ தானே பேசுற. நான் எவ்வளவு பொறுமையா பேசக்கூடிய துணி இப்படித்தான் இருக்கணும்னு வரமுறை இருக்குல்ல. பார்த்தா வா பாப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு. அவ என்ன வார்த்தை கூட நான் பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனால பின்ன பேசட்டும், பதில் கொடுப்போம், வேற தப்பு இல்லையே. ஏன்னா ஒரு வார்த்தை எங்க இருந்து வருகிறதோ அந்த வார்த்தைக்கு தான் பதில். ஏன்னா வாதி பிரதிவாதி, அவங்க பேசுறது நம்ம பதில் கொடுக்கணும். அதை எப்படி பேசணும் வரமுறை இருக்கு. அவங்க பேசுறாங்க, அதுக்கு தக்க நம்ம பேசணும், அவ்வளவுதானே. வாங்க
போய் காட்டுன்ற எங்க போய் காட்ட சொல்றியா?
வாமா.
மரியாதை நம்ம அறுத்து எரிஞ்சு முடியுமா?
எதை ஹலோ. ஆமா, உனக்கு அழகான ஒரு மாப்பிள்ளை பாட்டு வந்தைக்கு வள்ளி.
மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
முருகப்பெருமான்.
முருகபெருமானா?
ஆமா,
கண்ணன், கடம்பன், கார்த்திகேயன், ஓராறுமுகன், ஈராறுமுகன் என்னுடைய குல கடவுள். நான் எப்பயுமே கடவுளை கடவுளா தான் நினைப்பேன்.
அப்படியேதான்.
கணவனா ஒருபோது ஏத்துக்க முடியாது.
அப்படியா?
ஆமா, முடியாதுல்ல.
ஏன் முடியாது? ஏன்னா அவனுக்கு என்ன குறைகள் என்பது இல்லாத ஒரு
அப்படி கிடையாதுல்ல. பெண்கள் வட்டி சொற்றி பகிர்ந்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க, வாழ்க்கை பகிர்ந்து கொடுப்பாங்க. அதே போல ஏற்கனவே ஒருத்தி இருக்கா, மூத்த தாரம்னு ஒருத்தி இருக்கல, இரண்டாம் தாரமா போக எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன் அதாவது உங்களுக்கு இரண்டாம் தாரமா போறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனா இரண்டாம் தாரமா தானே போகணும் அப்படின்றது கணக்கு, கால கணக்கு.
ஆமா, எனக்கு தேவையில்லை. எனக்கு மனசுல ஒண்ணு இருக்கு, மனசுல ஆசைன்னு ஒண்ணு இருக்கு.
அப்படியா?
எனக்கு பிடிச்சாதான் நான் ஏத்துக்கிற முடியும்.
இவன் ஆசை இல்லாதவன் அரை மனிதன். உங்களுக்கு ஆசை இருக்கு இல்லை?
அப்படி கிடையாது. ஆசை இருக்கணும். எல்லாத்தையும் மேலேயும் ஆசைப்படக்கூடாது.
இந்த உலகத்துல
எல்லா விதத்தையும் பார்த்து ஆசைப்படக்கூடாது.
இல்லம்மா, ஒரு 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 பெண் நினைப்பா, நமக்கு வரக்கூடிய மாப்பிள்ள ஒரு படித்தவனா இருக்கணும், ஒரு குடியாரப்பனா இருந்துடக்கூடாது, ஒரு நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
சரி சரி,
நீ நினைக்கிற எல்லா விதமான தகுதியும் முருகனுக்கு இருக்கு.
அப்படி கிடையாது.
தமிழுக்கே இவன் கடவுளா இருக்கான்.
தமிழ் கடவுளாவே இருந்துட்டு போட்டோம், குமரன் இருப்பாரு.
குன்று இருக்கும் இடம்னா குமரன் இருக்கும் இடம். அவனுக்கு இல்லாத பெருமையே இல்லை. இவ்வளவு பெருமை வந்தா நீ ஏன் மறுக்கிறீங்க?
அப்படி கிடையாது இல்லைங்க. ஏங்க நான் என்ன சொல்றேன், நான் கடவுளா கடவுளாவதான் நினைப்பேன், கணவனா ஒருபோது ஏத்துக்கிற முடியாதுன்னு சொல்லிட்டேனே.
வேறொருவரும் இல்லை அது நிகழ்வு சொன்ன, வேறொருவரும் இல்லை மேதினியில் சொன்ன, வேறொருவரும் இல்லை மேதினியில் சொன்ன ஆறுமுகனை தந்த அரைவாகி பிரமானந்தம் சொன்னவன் வார்த்தை கேளம்மா.
கேட்க முடியாது. ஊட்டி கொடுக்குறாரு நாரதர். ஊட்டி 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 குட்டி ஊட்டி குடி குடி ஊட்டி கொடுப்பதுங்கள் ஓட்டில் முறையோ.
கோத்திரத்தில் முறையோ
ஊட்டி குட்டி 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 குடி ஊட்டி கொடுப்பதுங்கள் ஓட்டில் முறையோ. ஓட்டமைக்கெல்லாம் வந்து உமக்கு என்ன அக்கறை தேவருக்கு எல்லாருக்கும் எல்லாரும் போயா.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தை முறை கேட்கக்கூடாது என கேட்ட வார்த்தையை நான் மாற்றி காட்டுகிறேன். அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் உனக்கும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு மனமெடுத்து காட்டுகிறேன். அப்படி இல்லை என்றால் நாரத மகரிஷி இல்லை வருகிறேன். சத்தியம்.